கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் யாத்ராகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். மோசேயும் ஆரோனும் கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம் என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேலரை வழிநடத்த மோசே என்கிற தலைவன் தேவன் தனக்கு தரும் கட்டளைக்காக எப்பொழுதும் காத்திருந்தான். சங்கீதம் 33:9 அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சூரியன், சந்திரன், நட்சத்திரன் இன்னும் சகல இயற்கை அதிகாரங்களும் தேவனுடைய கட்டளைப்படியே நிற்கின்றன. சங்கீதம் 103:18 படி கட்டளையின்படி நடக்கிற மனிதன் கிருபை பெறக்கூடிய தகுதியை அடைகிறான். கட்டளைகளை மதிக்காமல் தன் இஷ்டப்படி நடந்த சவுல் ராஜா தள்ளப்பட்டான். இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்குத்தத்த பூமியை காணவில்லை. சிம்சோன் அடிமையானான். ஆனால் கட்டளைகளை நேசிக்கிற கீழ்ப்படிந்த நோவா தன் குடும்பத்தோடு காக்கப்பட்டான். கிறிஸ்துவின் வருகையின் நாட்களில் வாழ்கிற நாம் அவர் கட்டளைகளை ஆராய்ந்து மோசே, ஆரோன் போன்றவர்களைப் போல கைக்கொள்ள வேண்டியது அவசியம். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் கட்டளையை காத்து கொள்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். ஆத்துமா அழியாதது. அதை அடிமைப்படுத்தவே பிசாசு மனிதனிடம் வருகிறான். ஒரு வாலிபனின் ஆத்துமா பிசாசினால் அடிமைப்பட்டு கல்லறையில் அனுதினம் தன்னை காயப்படுத்தி வாழ்ந்து வந்தான். இயேசு அவனிடம் இருந்த பிசாசுகளை துரத்தி அவன் ஆத்துமா காக்கப்பட ஒரு கட்டளையை கொடுத்தார். தேவன் உனக்கு செய்ததை எல்லாருக்கும் சொல் என்பதே. தேவன் நமக்கு செய்ததை சொல்ல வேண்டும். இது தேவ கட்டளை. அதன் மூலம் நம் ஆத்துமாவுக்கு தேவ பாதுகாப்பு உண்டு. எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவனுக்கு பிழைப்பு உண்டு. பிழைப்புக்கு ஒரு வழியும் இல்லையே என்று புலம்புகிற மனிதனே, நீ கைக்கொள்ள எத்தனை கட்டளைகளை தேவன் தருகிறார். அதை கைக்கொள்ள துவங்கும் போதே உன் பிழைப்புக்கான ஒரு வழியை தேவன் திறப்பார். மூத்த குமாரன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறவன், அவனுக்கு பிழைப்பு இருந்தது. கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் சுதந்திரமாயிருந்த இளைய குமாரனுக்கு பிழைப்பு இல்லை. பேதுரு ஆழத்தில் வலையை போடு என்ற கட்டளைக்கு கீழ்ப்படிந்ததால் பிழைப்புக்கான திரள் மீன் இருந்தது. இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, உம்முடைய கட்டளைகளை கைக்கொண்டு உமக்கு கீழ்ப்படிந்து வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.